நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். குரு கேது இணைவு எந்த விதமான யோகத்தை தரும்? அது கோடீஸ்வர யோகத்தை தருமா அல்லது ஞான மார்க்கத்துல பெரிய அளவுல ஏற்றங்களை தருமா? அதை பற்றியத்தான் நாம இந்த பதிவுல பார்க்க போகின்றோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். குரு கேது இணைவே கேல யோகம் என்று அழைக்கப்படுகிறது. கேல், கேலன் அப்படின்னு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா சிநேகம், சிநேகிதன், நட்பு, தோழமை என்று அர்த்தமாகும். இதற்கு உதாரணமாக இந்த வார்த்தையை புரிஞ்சு கொள்வதற்கு ஒரு உதாரணமாக எதை பார்க்கலாம்னீங்கன்னா எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உதாரணம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு எல்லா பக்கமும் சொல்லப்படுவது உண்டு. இதுல வரக்கூடிய கேளீர் அப்படிங்கிறது எல்லாருமே நமக்கு சொந்தக்காரங்க, சிநேகிதர்கள் அப்படின்ற அர்த்தத்துல சொல்லப்பட்டது. ஆக இந்த கேள் என்ற வார்த்தை, இந்த கேள் என்ற வார்த்தையிலிருந்து தான் இந்த கேளீர் என்ற வார்த்தை பிறந்துள்ளது. அது போல இந்த ஜோதிட விதிகள்ல பாத்தீங்கன்னா குருவும் கேதுவும் இருவருமே ஒருவருக்கு ஒருவர் சமகிரகம் என்றாலும் கூட மனிதனை நல்வழிப்படுத்துவதில் அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா இருவருமே ஒரே குணமுள்ள கிரகங்களாகும். சிற்றின்பத்தின் மேல உள்ள மோகத்தை குறைத்து பேரின்பத்தின் மேல் நாட்டத்தை உண்டாக்கக்கூடிய கிரகங்கள் இருவருமே. இதனாலதான் சனீஸ்வரன் எதுலையுமே ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கக்கூடிய கிரகம், தனக்குன்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள வாழக்கூடிய கிரகம், தனி தீவுல வாழ்வது போல தர்மத்தின் தலைவன் நீதிமான் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வரன் இங்க குரு கேதுவோடு இணைந்து செயல்படும் பொழுது அது ஆன்மீகத்துல குறிப்பாக ஞான மார்க்கத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு ஜாதகரை எடுத்து செல்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா சனியே எதையும் ஏன் என்று கேள்வி கேட்டு உணரக்கூடிய கிரகமாகும். ஏன் இந்த சாஸ்திரம், ஏன் இந்த சடங்கு, இறப்பிற்கு பின் என்ன நடக்கிறது, ஏன் ஒரு சிலர் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள், ஏன் ஒரு சிலர் உழைக்காமலேயே சொகுசாக வாழ்கின்றார்கள் என்று கேள்வி கேட்டு உணர வைக்கிறது அனைத்துமே பாத்தீங்கன்னா இந்த சனி கிரகமே. ஆக இந்த சனி சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவோடையோ அல்லது கேதுவோடையோ இணையும் பொழுது இந்த சனி இந்த மாதிரி ஒரு ஜாதகரை நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்புகள்ல ஜாதகரை இட்டு செல்கிறார். ஆக இங்க குரு கேது இணைவு, கேல யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய குரு கேது இணைவு மிகப்பெரிய ஏற்றத்தை தருமா, மிகப்பெரிய செல்வாக்கை தருமா, மிகப்பெரிய செல்வ வளத்தை தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது என்னுடைய அனுபவத்துல அந்த மாதிரி நான் பார்த்ததில்லை. அது கடன்களை தரக்கூடிய யோகமாக இருக்கும். கடன்களை பெற்று கடன்கள் மூலமாக வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய யோகம் சில பேருக்கு தருகிறது. ஆனா பொதுவாக இந்த குரு கேது இணைவு ஞான மார்க்கத்துல ஜாதகரை ஒரு ஞான மார்க்கத்துல சிந்திக்க தூண்டக்கூடிய கிரக சேர்க்கையாகும். இந்த கிரக சேர்க்கை தெய்வ பக்தி மிகுந்து காணப்படும். இந்த ஜாதகருக்கு 30 வயதிற்கு மேல காலத்தை உணரக்கூடிய ஆற்றல் ஜாதகருக்கு உண்டாகும். பின்னால் நடக்க போற சம்பவத்தை முன்கூட்டியே கூறும் ஆற்றல் மிகுந்து காணப்படும் ஜாதகருக்கு. அதே போல அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதில்ல, அடுத்தவங்களுக்கு யோசனை சொல்றதில்ல, அடுத்தவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுல மிகச்சிறந்த நபர்களாக ஜாதகர்கள் இருப்பார்கள். எந்த பாவத்துல இந்த குரு கேது இணைவு இணைந்து அமர்ந்துள்ளதோ அந்த பாவகத்தின் பாவக பலன் குறைவுபடும் அல்லது அந்த பாவகத்தின் பாவக பலன் வழியே ஜாதகருக்கு பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதாவது குருவினுடைய காரகத்துவங்களாக இருக்கக்கூடிய புத்திரர்கள் வழி சோகம் உண்டாகக்கூடிய அமைப்பு இந்த குரு கேது இணைவிற்கு தரும். அதாவது குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கும் பொழுது பிறந்து நம்ம கூட படிக்கிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் வேலை வெட்டிக்காக திருமணத்துக்காக தூரமாக போகக்கூடிய அமைப்பு. பெண் குழந்தைகளாக இருக்கும் பொழுது நம்மளை விட்டு தூரமாக போய் திருமணமாகி வாழக்கூடிய அமைப்புகளை உண்டு பண்ணி தந்துவிடும். சோகத்திலேயே மிகப்பெரிய சோகம் புத்திர சோகம். அதனால இந்த குரு கேது இணைவு புத்திர சோகத்தை, அதாவது புத்திரர்கள் வழி மனசங்கடங்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால தான் ராமருடைய தந்தையாக இருக்கக்கூடிய தசரத மகாராஜாவிற்கு புத்திர சோகம் சாபமாக தரப்பட்டது. புத்திரர்கள் வழி சங்கடத்தை நீ அனுபவிக்கணும் அப்படின்னா அவருக்கு சாபமாக தரப்பட்டது. சரி, இந்த மாதிரி எங்க ஜாதகத்துல குரு கேது இணைவு இருக்கு சார், அதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு கேது சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் புதுக்கோட்டை மன்னர் குல தெய்வ கோயிலாக இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பிரகதாம்பாள் கோவில்ல தெற்கு முகமாக வீற்றிருக்கக்கூடிய வியாழ பகவானும் விநாயக பெருமானும் ஒரே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று இந்த வியாழ பகவானையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செய்துவிட்டு வந்தீங்கன்னா இந்த தோஷங்கள் நீங்கும். வியாழக்கிழமை சென்று வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். தாமரை தண்டு திரியிட்டு தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி வந்து அர்ச்சனை செய்து விட்டு வரணும். அது நல்ல விதமான பலன்களை தரும். தேங்காய் எண்ணெய் விநாயகருக்கு உகந்தது. ஆக தாமரை தண்டு திரியிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குரு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும். ஆக திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்து விட்டு வாங்க. குரு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி அடையும் அல்லது குறையும். அதே போல ஏற்கனவே திருமணமாகி புத்திரர்கள் வழி புத்திரர்களோடு சேர்ந்திருக்க முடியாதபடி அல்லது புத்திரர்களோடு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது போல அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. 9 வாரங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா இருக்கக்கூடிய புத்திரர்கள் வழி இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலகி குழந்தைகளோடு ஒன்றாக இருக்கக்கூடிய யோகத்தை இந்த வியாழ பகவானும் விநாயக பெருமானும் தருவார்கள். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இந்த கோயிலில் தான் இருக்குது. ஆக இது விசேஷமான கோயிலாகும். நிச்சயம் போயிட்டு வாங்க. அடுத்தடுத்து நல்ல நிலைகள் இறைவனின் அருளால் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி இந்த பதிவு வேற யாருக்கெல்லாம் பயன்படுதோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரட்டும். மீண்டும் நல்லதொரு பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.